திருமணம் செய்து வைக்கிறேன் என்று உரைத்த பொழுது வேண்டாம் என்று மறுத்து நாடு நகரம் அனைத்தையும் தெரிந்து கொண்டு வர வேண்டும் என்று உரைத்து விட்டு என்ன வாங்க? யாரவா யாரவா?
உண்மைதாப்பா, இதற்கெல்லாம் காரணம் வேண்டாம் அப்பா.
அம்மா வேணாம், நான் சொல்வதை கேள்.
வாழ்ந்தால் அவரோடு, இல்லை என்றால் இந்த ஊர் மண்ணோடு எங்களை விட்டு விடுங்கப்பா.
அப்படி என்றால் என் வார்த்தை கேட்க மறுக்கின்றேன்.
அவரோடு கேட்க முடியாது.
அடி என்னடி என்னடி எதிர்வாதம் பேசுகிறாய்? அடி என்னடி என்னடி எதிர்வாதம் பேசுகிறாய்? எவ்வளவு ஆணவம், அகங்காரம்,
அப்பா, ஒரு பெற்றெடுத்த மகன் என்று பாராமல் இப்படி சாட்டிக் கொண்டு வேட்டையாடுகிறீர்கள், இது நியாயமா அப்பா?
பெற்றெடுத்த
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், நான் ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா.
அப்பா ஆண்டவன்
ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் வாடுகின்றேன், வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ, நான் வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ.
ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன், வா வா வா.
ஆண்டவனே நான் தாண்டி. அப்பா ஆண்டவன், ஆண்டவன், யார் ஆண்டவன்?
குயிலே உன் சிறகொடித்து நடம் பார்க்கின்றார், மயிலே உன் கால் ஒடித்து நடம் பார்க்கின்றார்.
ஆ முடியாது.
வேணப்பா சொல்வதை கேளுங்களப்பா. ஐயோ அப்பா, வேணப்பா, ஐயோ அப்பா, குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் கால் ஒடித்து நடம்.
விட்டு போடுவேன்.
நடப்பார்க்கிறாள்
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
ஆறா
இளம்பிள்ளி கண்ணீரை யார் மாற்றுவார்?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற நெஞ்சத்தை யார் தூற்றுவார்?
யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகின்றேன். போ ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் வாடுகின்றேன், வேதனையால் வாடுகின்றேன். போ போ போ.
ஆணவம் பிடித்தவளே, அகங்காரம் பிடித்தவளே, மன்னன் உனக்கு சேராது.
என்ன வேணாம், என்ன வேணும்? நானும் வேண்டாம் என்று நான் உரைக்கிறேன். என் வார்த்தை கேட்டு இருந்து இங்கே வந்திருப்பேன். அதை மறந்து விடு.
மயிலே உன் கால் உடைத்து நடம் பார்க்கிறார்.
ஆ, வேணாம், வேணாம்.
வேணாப்பா, அப்பா வேணாப்பா, அப்பா ஐயோ, அப்பா ஐயோ, அப்பா ஐயோ, அப்பா ஐயோ, அப்பா. குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கிறார், மயிலே உன் கால் உடைத்து நடம் பார்க்கிறார். அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்.
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார், அன்பென்ற மனம் வாங்க யார் கூடுவார்?
உன்னை வாங்க பலவாகிறாளா?
யார்
யார் கூடுவார்?
ஆண்டவனை தேடுகிறேன்.
வேதனை தேடுகிறேன்.
நான் தான் ஆண்டவன், நான் தான் ஆண்டவன்.
ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் வாடுகின்றேன், ஆண்டவனை தேடுகின்றேன். வா வா, நான் ஆண்டவனை தேடுகின்றேன். வா வா வா.
அப்பா, ஒரு பெற்றெடுத்த மகள் என்று பாராமல் இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுகின்றீர்களே, இது நியாயமா? இது நீதியா? அப்பா, இது எந்த விதத்தில் அப்பா நியாயம்?
பெற்றெடுத்த மகன் என்னை உரைக்கின்றாயே.
நான் என்ன தவறு செய்து விட்டேன்? அப்படி வாழ்ந்தால் அவரோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு என்று தானே உரைத்தேன். அப்பா, அதற்காக பெற்றெடுத்த மகள் என்று மாறாமல் இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாட வேண்டுமா? அப்பா வேண்டாம் அப்பா, சொல்வதை கேளுங்கள் அப்பா, எங்களை விட்டு விடுங்கள் அப்பா. நாங்கள்
நானும் வேண்டாம் என்று உரைக்கிறேன். அவன் வேண்டாம். என் வார்த்தை கேட்டு உடனே வந்தால் தகுந்த மணமகனை பார்த்த மனமுடித்து வைப்பது என்னுடைய கடமை.
முடியாதப்பா, முடியாது, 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 முடியாது
அதை விட தமிழிடத்திலே சென்று விட்டால் உன்னை விடவே போகு முடியாது. அது முடியாது முடியாது என்று பிடிவாதம் பிடிக்காதே. அது முடியாது முடியாது என்று பிடிவாதம் பிடிக்காதே.
அப்பா. ஓ நெஞ்சமீ, உயிரே தஞ்சமீ, உன் பாதைதான் அடமீ கொஞ்சமீ, நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உனது பெயர் ஓசை ஓசைதான்.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே, நெருங்கி வந்து பேசி பழக ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உனது பெயரின் ஓசை ஓசைதான். ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே.
நானும் வேண்டாம் தான் உரைக்கிறேன். என் வார்த்தை கேட்பாயா? என் வார்த்தை கேட்டா உயிரோடு விட்டுடுவேன், இதெல்லாம் குத்திடுவேன்.
உயிரிலே உன் பெயரை எழுதினி, அருகிலே இல்லை என்று எழுதினி.
அப்பா பேர் எழுதணும், நீ அவன் பேர் எழுதுறிய?
உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன்.
உயிரிலே உன் பெயரை எழுதினி, அருகிலே இல்லை என்று உருகினேன். என் அன்பே என் அன்பே என் ஆசை உயிர் அன்பே, வா வா உயிரே ஓடி வா, வாசல் திறந்தேன் வாழவா. ஓ நெஞ்சமே
ஆ
உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே.
மலையினி செம்பருத்தி மலையினி அழகினி உன்னுடைய முடிவினி
மனதினை கண்டுவிட துடிக்கினேன், விழிகளில் துன்ப மழை வடிக்கினேன்.
வேண்டாம் வேண்டாம்
மலையினி செம்பருத்தி மலையினி துடிக்கிறேன் உன்னோட முடிவினி.
வெள்ளமலா வெள்ளமலா.
என் அன்பே என் அன்பே என் ஆசை உயிர் அன்பே, வா வா உயிரே ஓடி வா, வாசல் திறந்தேன் வாழவா.
ஆ உன் உயிர் உன் கண்ணுக்கு தகுந்த நான் தானே.
ஓ நெஞ்சமே, உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே.
அப்பா
நெருங்கி வந்து பேசு பழக ஆசை ஆசைதான், இதய துடிவில் எனது பெயரின் ஓசை ஓசைதான். ஓ நெஞ்சமே, உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படரும் கொஞ்சமே.
அருணாச்சி, இவ்வளவு முறை எடுத்து உரைத்து என் வார்த்தை கேளாத அவனே தான் வேண்டும் என்று உரைக்கின்றாயே. அவன் வேண்டும் என்றால் நான் சொல்வதை அனைத்தையும் அவன் செய்து முடிப்பானா?
அப்பா, நீங்கள் ஆயிரம் முறை எடுத்துரைத்தாலும் என்னுடைய மனதை என்னால் மாற்றிக்கொள்ள முடியாது. வாழ்ந்தால் அவரோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு. நீங்கள் என்ன கட்டளை இடுகிறீர்களோ அதற்கு என்னுடைய கணவர்
கணவரா?
என்னுடைய காதலர் அதற்கேற்றார் போல நீங்கள் காலால் இடக்கூடிய வேலையை கையாளிட்டு செய்து முடித்து பிறகு நீங்கள் என்னை திருமணம் செய்து வைத்தால் அதுவே போதும் அப்பா.
நான் தான் உனக்கு திருமணம் செய்து வைப்பேன் நினைக்கிறியா?
அப்படியா?
அவன் ஓடி சென்றானே, நான் வைக்கின்ற ஐந்து மோடிகளை அவன் எடுத்து விட்டால், உயிரோடு இருந்து விட்டால் பிறகு உன்னை திருமணத்தை பற்றி யோசிக்கலாம்.
கண்டிப்பாக அவர் எடுத்து விடுவார் அப்பா, எடுத்து விடுவார், எடுத்து விடுவார்,
எடுத்து விடுவானா? எடுத்து விடுவானா? என்னை மீறி எடுத்து விடுவானா? என்னை பண்ணி உனக்கு நன்றாகவே தெரியும்.
எடுத்து விடுவார்.
அனைத்து விடுதலையும் அறவே கற்றுணர்ந்தவன். அப்படி இருக்கும் பொழுது நான் வைக்கின்ற மோடிகளை அவன் எடுத்து விடுவானா? சென்று அழைத்து வா பார்ப்போம்.
அப்படியாகட்டும்.
நான்
என்னங்க?